வணக்கம் நண்பர்களே. நம்ம மல்லி காம்பவுண்ட் செவரை சும்மா ஜம்ப் பண்ணி அந்தர் பல்ட்டி அடிச்சு சும்மா குதிச்சு தப்பிச்சு ஓடுறாங்க நம்ம மல்லியும் பெரியம்மாவும். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னா விஜய் இன்டர்வியூ போக தேவையான ரெண்டு சர்டிபிகேட், முக்கியமான சர்டிபிகேட் வந்து நம்ம ராஜேஸ்வரியோட வீட்டில் இருக்கு. இப்போ அது விஜய் வீடு இல்லைங்க, ராஜேஸ்வரி வீடு. அங்க இருக்கிற சர்டிபிகேட்டை எப்படியாவது எடுத்துட்டு வரணும் நம்ம பெரியம்மாவும் நம்ம மல்லியும் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணதான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பெரியம்மா சொல்றாங்க, நீ மட்டும் தனியா போகாத மல்லி, நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே ரெண்டு பேரும் போயிட்டு சர்டிபிகேட்டை தூக்கலாம் கிளாஸா மாசா போறாங்க. ஆனா காம்பவுண்ட் சேவர் ஏறி குதிக்கிற அளவுக்கு பெரியம்மாவுக்கு வயசு பத்தலைங்க, ஏன்னா வயசாயிடுச்சு. ஸோ அதனால நம்ம மல்லி சும்மா டிக்கு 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 அப்படின்னு ஜம்ப் பண்ணி எடுக்கிறாங்க. சர்டிபிகேட்டை எடுக்க போன இடத்துல நம்ம ரஞ்சிதா தண்ணி குடிக்க வர தண்ணி குடிச்சிட்டு திரும்ப போறாங்க. போகும்போது நம்ம மல்லி எடுத்துட்டு வெளியே வரவும் நம்ம பெரியம்மா மேலே போட்டுறாங்க சர்டிபிகேட் எல்லாம் கட்டிட்டு இருந்த மூட்டையை. ஆட மல்லி, மல்லியால தாங்க இந்த சீரியல்ல நிறைய டைம் பார்க்குற மல்லியால தான் எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்பத்துக்கும் காரணம் மல்லி தான், முடிவு காரணம் மல்லி தான். ஆமாங்க, ஒவ்வொரு முறை உண்மையா சொல்றேன்னு உளறது, சவால் விடுறேன்னு உளறது. இப்ப பாருங்க, பெரியம்மா நிக்கிறாங்கன்னு தெரியுது, சர்டிபிகேட்டை சொல்லிட்டு போடலாம்ல, டக்குன்னு தூக்கி போட்டேன்னு கத்திட்டாங்க. உடனே நம்ம ரஞ்சிதாவுக்கு சத்தம் கேட்டுச்சு, திருடன் திருடான்னு கத்திட்டு நிக்கிறா. உடனே நம்ம பெரியம்மாவும் மல்லியும் எட்ரா ஓட்டம் அப்படின்னு குடு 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 குடுன்னு ஓடுறாங்க. எங்கடா ஓடுறாங்கன்னு பாத்தீங்களா, எங்க ஏன் வீட்டுக்கு தான். ஆனா இதுக்கு நடுவில் நம்ம ராஜேஸ்வரி முழிச்சுக்கிட்டு யார் வந்தது என்னன்னு செக் பண்ணி பார்த்து இவங்க மேல கேஸ் கொடுத்து உள்ள தூக்கி போடலாம்னு பிளான் பண்ணுவாங்க. ஸோ நம்ம விஜய் இதுல இருந்து எப்படி தப்பிப்பார், என்ன பண்ண போறார் அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, நம்ம மல்லி ஒரு வழியா காம்பவுண்ட் செவரை எதிரி குதிச்சு பெரியம்மாவை கூட்டிட்டு ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி யார் வந்ததா என்னவா இருக்கும் செக் பண்ணும்போது மல்லியா தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன மிஸ் ஆயிருக்குன்னு வீட்டுல பாரு, என்ன திருடு போயிருக்குன்னு பாரு, எல்லாம் தேடுறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியுமா விஷயம், நம்ம மல்லி தான் வந்தது, திருடினது அவங்க தான், எடுத்தது அவங்க தான் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் நீ சீரியல்ல வரப்போகுது. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம், பேச போறோம். நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, ஏன் வாய் இருக்குன்னு சும்மா அடிச்சு விட்றீங்க, இருக்கிறதெல்லாம் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு எல்லாமே சொல்றீங்க. ஆனா அது உண்மை இல்லைங்க. நான் சொல்றதுல ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், ஓகேங்களா. சொல்லும் போது அது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும், லைட்டா மசாலாக்காரன் தடவலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவேன். ஆனால் சொதப்பிடுவேன். ஸோ அப்படின்னு நடக்குமே தவிர மொத்தமாக பொய் கிடையாதுங்க. உண்மை உண்மை தவிர வேறொன்றும் இல்லை. நம்பினாலும் உண்மைதான், நம்பவில்லை என்றாலும் உண்மைதான், ஓகேங்களா. இப்படி தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் தாங்க இன்னொரு முக்கியமான விஷயம் நடக்குது. என்னடா கேட்குறீங்களா? இந்த சர்டிஃபிகேட்டை பார்த்தோன்னே விஜய்க்கு கையும் ஓடல காலும் ஓடல. ஆமாங்க, என்னடா சொல்ற, நம்ம விஜய் கை கால் ஓடலையா, ஏன் எதனால, நல்லா தானே இருந்துச்சு, ஒரு நாள் நைட்டு சாப்பிட்டு ஜென்ரா ஆகலையா அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லைங்க. ஏன்னா இப்படி ஒரு சர்டிஃபிகேட் எப்படி விஜய் எதிர்பார்ப்பார், ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிறது எப்படி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருந்த விஜய்க்கு திடீர்னு லட்டு அல்வாவை தட்டில் வச்சு கொண்டு வந்து கொடுத்த மாதிரி நம்ம விஜய்க்கு சர்டிஃபிகேட்டை மல்லி கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்படின்றப்ப மல்லிக்கு இது ஒரு எப்படி சொல்றேன்னா ஒரு வீரமங்கையின் செயல். ஆனால் நம்ம விஜய்க்கோ ஐயோ திருடிட்டாங்களே திருடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி மைண்ட் வாய்ஸில் ஓடிட்டு இருக்கு. ஸோ அது வெளியில சொல்ல முடியாத நண்பர்களே, இப்படி தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வேற என்ன விறுவிறுப்பான திருப்பங்கள் வரப்போகுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சி மறக்காம subscribe, support, like, share, comment பண்ணுங்க நண்பர்களே. இன்னொரு முக்கியமான விஷயம், இதுக்கு மேலே என்னாலே பேச முடியல. ஸோ அதனால் வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஆமாங்க, இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. வழக்கமாக ஏசிலேயே ஒர்க் பண்ணுவோமா, இப்போ திடீர்னு ஒரு மூணு நாளாக வெயிலில் வேலை போகுதுங்க. அதனால் சுத்தமாக முடியல. அப்படியே கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள போயிடுச்சு, தலை பயங்கரமாக வலிக்குது.
ரொம்ப டயர்டாக இருக்குது. ஏன்னா ஏசிலே வேலை செஞ்சுட்டு திடீர்னு வெயிலுக்கு போகிறதுக்குள்ளே அப்படியே ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, முடியல. அது இல்லாமல் இங்கே வெயில் வேறு forty eight forty nine fifty கிட்டத்தட்ட போதுன்னு வைங்களேன் டெம்பரேச்சர் செல்சியஸில். ஸோ அதனால் டிப்ரெஷன், அதான் டயர்டாக இருக்குது. Thank you so much. Tata, see you, bye.